ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் கழுத்திலே முத்தார தங்கம் காசு மாலை அலுங்க, அவள் காசு மாலை குலுங்க, அவள் கம்மல் மாட்டல் ஜிமிக்கி கூட கலகலன்னு ஜொலிக்க.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் விரலில் அணிந்த மோதிரமும் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவள் மிகுந்த ரத்தினம் குலுங்க, அவன் மிக மகிழ்ந்தே தான் சிரித்து மாவிடித்தாள் வள்ளி.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் செந்தினை மாமாவெடுத்து தேனை விட்டு பிசைந்து, அவள் தேனை விட்டு பிசைந்து, அவள் தேக்கிலையால் உருண்டை செய்து தேன்மொழியால் கொடுத்தாள்.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் மாவுதனை உண்டவுடன் மதிமயங்கி வேலார், அடம் மதிமயங்கி வேலார், அட நாவுதடு மாறுதடி நாயகியே வள்ளி.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையார் சண்டாளி சதிகாரி சக்காளத்தி வள்ளி, அடி சக்காளத்தி வள்ளி, அடி என் குடிக்கு தீங்கு வைக்க எத்தனை நாள் நினைத்தாய்.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்சையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. சையா தன்னே நன்னே நானே நன் நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஒரு நானே நானே நன்னே.
நானே நானா.
செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தெய்ய தைய தருகிடதை.